Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக செய்யக்கூடிய நாலு வகையான துவையல் ரெசிபி. முதல்ல எள்ளு துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிறைய கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துருங்க. எள்ளு வந்து படபடன்னு பொரியும். அப்போ நம்மளுக்கு சரியான பதம் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்புளுந்து அல்லது வெள்ளை உளுந்து எது வேணாலும் எடுத்துக்கோங்க. உளுந்து சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்துருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா செகப்பாக வரணும், அந்தளவுக்கு வறுத்துருங்க, கருகிடக்கூடாது. இப்போ இது கூடயே பார்த்திங்கன்னா காரத்துக்கு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். கூடவே ரெண்டு பல் பூண்டு. இப்போ பார்த்திங்கன்னா குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, இதையும் இது கூடயே பிச்சு சேர்த்துடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துருங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்குனா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதோட ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் வந்து ஒரு ரெண்டு நாள் வரைக்குமே இந்த துவையல் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற எள்ளையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இந்த எள்ளு துவையலுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு, அதையும் சேர்த்து ஒரு முறை கலந்துட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். இப்போ ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா துவையல் பதத்துக்கு இது போல் ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். இப்போ இதுக்கு தாளிப்புன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயிலில் கடுகு, கருவேப்பிலை, கடலப்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான எள்ளு துவையல் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சூப்பரான பருப்பு துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துருக்குங்க. சுத்தம் பண்ணிவிட்டு கடாயில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துருங்க. பச்சை வாசனை அடிக்கக்கூடாது, அதனால் கொஞ்சம் பொறுமையாக செவக்கிற அளவுக்கு வறுத்துருங்க, கருகிடக்கூடாது. இப்போ அதே கடாயில் பார்த்துக்குங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நாலு பல் அளவுக்கு பூண்டு, காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துருங்க. ரெண்டே ரெண்டு பல் மட்டும் தேங்காய் சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பில் கால் பங்கு கூட இருக்கக்கூடாது தேங்காய், அதோடவே கம்மியாக இருக்கணும். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை இது போல் நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தாலும் நாலு சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இப்போ முக்கால் டீஸ்பூன் தூளுப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. இது பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தோட ஒரு டீஸ்பூன் பருப்பு துவையல் சேர்த்து நெய் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சுவை அட்டகாசமாக இருக்கும். வாங்க அடுத்து நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை துவையல். கசப்பே இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு கொத்தளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா நான் வந்து ஒரு ஏழு மிளகா சேர்த்துருக்குறேங்க. சட்னி வந்து ஒரு எட்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கிறேன். அதை செவக்க வறுத்து எடுத்துருங்க. இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடிக்கு கடலைப்பருப்பு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதையே லோ ஃப்ளேம் வச்சுட்டு லைட்டாக வறுத்து விட்டுருவோம். ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்துருங்க. இப்போ அந்த வறுத்துருக்கிற மிளகாய் கூடயே இதையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பல் அளவுக்கு பூண்டு, பத்து போல் சின்ன வெங்காயம். நம்ம இந்த மூணு வகையான பருப்பு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா முருங்கைத்தலைமையில் இருக்கிற கசப்பே நம்மளுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இந்த துவையல் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அதையும் பிச்சு போட்டு இது போல் வறுத்துருங்க. இப்போ அதே தட்டில் மாற்றிடுவோம். பார்த்திங்கன்னா ரெண்டு கைப்பிடிக்கு முருங்கைக்கீரை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துடலாம். முருங்கைக்கீரை வந்து நல்லா சுருள வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரணும். நல்லாவே பார்த்திங்கன்னா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு வந்ததையுமே இது கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வறுத்துக்குவோம். இது கூடயே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு நம்ம வறுத்து வச்ச பருப்பு, முருங்கைத்தழை எல்லாமே மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு துவையெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு தாளிப்பு தேவையில்லைங்க, அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். புளி சேர்த்துருக்கறனால ரெண்டு நாள் வரைக்குமே வச்சுக்கலாம். சாதத்தோட இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா சூப்பரான பச்சை பயிர் துவையல். ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை சுத்தம் பண்ணி எடுத்துருக்குறோம். கல் மண் தூசெல்லாம் நீக்கி தண்ணியில் அலசிட்டு உணர வச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா செவக்க வறுத்தெடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது காரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா மூணு காஞ்ச மிளகா சேர்த்துருக்குறேன். துவையல் வந்து ரெண்டு பேர் செய்கிற அளவுக்கு தான் சாப்பிட்ருக்குறோம், அதனால் கொஞ்சமாக எடுத்துருக்குறேன். இப்போ இந்த மிளகாயை தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதையும் சேர்த்துட்டு செவக்க வறுத்துக்கலாம். பச்சை பயிர் துவையலுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே தனித்தனியாக தான் வறுத்தெடுக்கணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா சின்ன புளி, நெல்லிக்காய் சைஸுக்குமே கம்மியான புளி சேர்த்துருக்குறேன். அதையும் தனியாக இது போல் சுட்டு எடுத்துக்கலாம் எண்ணெயிலேயே. அடுத்து இது கூட சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், அதுவும் ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. எந்த பருப்பு துவையல் செஞ்சாலும் பருப்பு வந்து அதிகமாகவும் தேங்காய் துருவல் கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். பாருங்கள், இது போக ஈரத்தன்மை போனால் போதும், அந்த அளவுக்கு வறுத்து விட்டுருங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற பச்சை பயிர் கூட இதை சேர்த்துடலாம். இதெல்லாமே கம்ப்ளீட்டாக ஆறணும். இப்போ மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிக்கலாங்க.
இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கெட்டியாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு பச்சை பயிர் துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுவுமே வந்து சாதம், வெரைட்டி ரைஸ், ரச சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு வேளை இது போல் நாலு வகையான துவையலும் ஒரு ரசமும் வச்சிங்கனாலே மதியானம் லஞ்சு வந்து உங்களுக்கு ஃபுல் ஃபில்லிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே ஹெல்த்தியான ஒரு துவையல் ரெசிபி தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.